குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவு அற்றாகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். ஆ.
இந்த பாடலின் விளக்கம்: குத்துவிளக்கு ஒளி பரப்பிக் கொண்டிருக்கிறது. யானை தந்தத்தினால் அழகு பெற செய்யப்பட்டதும் மெத் என்று இருப்பதும் அழகு, குளிர்ச்சி, மென்மை, மணம், வெண்மை ஆகிய ஐந்தும் பொருந்தியதுமாகிய பஞ்ச சயன படுக்கையின் மேல் ஏறி கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கின்ற மலர்களை சூடிய கூந்தலை உடைய நப்பின்னை பிராட்டியின் கொங்கைகளின் மேலே வைத்து கொண்டு கிடக்கின்ற மலர் மார்புடைய கண்ணபிரானே, உன் திருவாய் மலர்ந்து அருள்வாயாக. மை தீட்டிய பெரிய கண்களை உடைய நப்பின்னை பிராட்டியே, நீ உன் கணவனை சிறிது நேரம் கூட துயிலெழ விட மாட்டாய் போலும். நொடிப்பொழுதும் கூட அவனை பிரிந்திருக்கும் ஆற்றல் உனக்கு இல்லை போலும். இது உன் நிலைக்கு இயல்பு பொருத்தமன்று என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது.
உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் இம்மச்சத்தால் உன்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் இம்மச்சத்தால் எங்கள் பெருமான் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கேள் எம் கொங்கை நில் நல்பர் அல்லாதோள் சேரர்க்கு எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கேள் எம் கொங்கை நில் நல்பர் அல்லாதோள் சேரர்க்க எம் கை உனக்கல்லாதோள் எப்பணியும் செய்யற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலுங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களில் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் எங்களில் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய்.
பாட்டின் விளக்கம்: எங்கள் பெருமானே, உன் கையில் உள்ள பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற சொல் பழமையானது. அந்த சொல்லை புதுப்பிக்க கூற வேண்டிய அச்சம் எங்களுக்கு தோன்றி இருக்கிறது. உனக்கு ஒரு விண்ணப்பம் சொல்கிறோம், அதனை கேட்டு அருள். எங்கள் கொங்கைகள் உன் அன்பர்கள் அல்லாதவர்கள் தோளை தழுவாதொழிக. எங்கள் கைகள் உனக்கு அல்லாமல் வேறு எந்த பணிகளையும் செய்யாதொழிக. எங்கள் கண்கள் இரவும் பகலும் வேறு ஒன்றையும் காணாதொழிக. எங்கள் தலைவனாகிய நீ எங்களுக்கு இந்த வண்ணம் எங்களுக்கு அருள் புரிந்தாயானால் கதிரவன் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கு என்ன குறை என்று இந்த பாடலில் விளக்கம் உள்ளது.